ஆசிய கண்டத்தின் அவதார புருஷன். நடிப்பதற்காகவே இந்த உலகில் அவதாரம் எடுத்த நடிகர் திலகம். திரையில் அவர் நடித்த கதாபாத்திரங்களை இனி எவரும் நடிக்க முடியாது. நடிக்க முயற்சித்தாலும் அவரின் உடல் மொழி, முக பாவனை கொண்டு வருவது கஷ்டம், அவ்வளவு சுலபமல்ல. அப்படி திரைத்துறையில் வரலாறு படைத்த மகா கலைஞனின் முழு வரலாறை காணலாம். சிவாஜி கணேசன் சின்னையா மன்றையாருக்கும் ராஜாமணி அம்மாளுக்கும் நான்காவது மகனாக விழுப்புரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி பிறந்தார். சிவாஜி கணேசனின் பூர்வீகம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள வேட்டைத்திடல் என்ற கிராமமாகும். ராஜாமணி அம்மாளின் பூர்வீகம் விழுப்புரம். அங்குதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சிவாஜி கணேசன் பிறந்தார். சிவாஜியின் தந்தை சின்னையா மன்றாயர் ரயில்வே துறையில் பணியாற்றி கொண்டிருந்தார். மேலும் அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபாடு கொண்டவர். ஒருமுறை வெள்ளைக்கார சிப்பாய்கள் செல்லும் ரயிலுக்கு சின்னையா வெடி வைத்ததற்காக அவருக்கு ஆங்கிலேய அரசால் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. சின்னையா மன்றாயர் கைது செய்யப்பட்ட அதே நாளில்தான் சிவாஜி கணேசனும் பிறந்தார். கணவர் சிறை சென்று விட்டதால் ராஜாமணி அம்மாள் பால் வியாபாரம் செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். சிவாஜிக்கு நான்கு வயதாக இருக்கும்போது சின்னையா மன்றாயர் நன்னடத்தைக்காக ஏழு வருட தண்டனை நான்கு ஆண்டு தண்டனையாக குறைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். பிறகு சிவாஜியின் குடும்பம் திருச்சியில் உள்ள சங்கிலியாண்டபுரம் என்ற இடத்துக்கு குடியேறியது. சிறு வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை பார்க்க தந்தையுடன் சென்றபோது தானும் நடிகனாக வேண்டும், கட்டபொம்மனாக நடிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிவாஜி கணேசன் மனதில் ஆழமாக பதிந்தது. நடிப்பின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக தனது ஏழு வயதில் பெற்றோருக்கு தெரியாமல் திருச்சியில் இருந்த மதுரை ஸ்ரீ பாலகானா சபை என்ற நாடக குழுவில் சேர்ந்தார். அந்த நாடக குழுவில் இருந்த சின்ன பொன்னுச்சாமி படையாச்சி என்பவர்தான் சிவாஜி கணேசனுக்கு நடிப்பு பயிற்சி அளித்தார். ஏழு வயது சிறுவனாக சிவாஜி கணேசன் நடித்த முதல் மேடை நாடகம் ராமாயணமாகும். அதில் அவர் போட்ட வேடம் சீதை. ஆரம்பத்தில் பெண் வேடங்களில் நடித்த இவருக்கு பிறகு பரதன், சூர்பனகை, இந்திரஜித் என பல வேடங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சிறுவனாக நாடகங்களில் நடித்த போதே மாறுபட்ட வேடங்களில் நடிக்கும் ஆற்றலை பெற்றிருந்தார். திராவிட கழக மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற நாடகத்தில் பேரரசர் சிவாஜியாகவே நடித்த சிவாஜி கணேசனின் நடிப்பினை மெச்சிய தந்தை பெரியார் அவரை சிவாஜி கணேசன் என்று அழைத்தார். அன்றிலிருந்து அந்த பெயரே அவருக்கு நிலைத்தது.
சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் பி ஏ பெருமாள் முதலியார் என்பவர் தயாரித்த பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இது கிருஷ்ணன் பஞ்சு என்ற இரட்டையரால் இயக்கப்பட்டது. இந்த திரைப்படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெற்றது. பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் ஓடியது. மேலும் அது வெளியிடப்பட்ட அறுபத்தி இரண்டு திரையரங்குகளில் ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது. சக்தி நாடக சபா நடத்திய நூர்ஜஹான் என்ற நாடகத்தில் நூர்ஜஹானாக நடித்த சிவாஜியின் நடிப்பு national pictures P A Perumal அவர்களை வெகுவாக கவர்ந்தது. எனவே பராசக்தி திரைப்படத்தில் சிவாஜி கணேசனை கதாநாயகனாக நடிக்க வைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இதற்காகவே திருச்சியிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து வரப்பட்ட கணேசனை புகைப்படம் எடுத்து வசனம் பேச செய்தனர். அவர் திரைப்படத்தில் வரும் சக்சஸ் என்ற வசனத்தை முதன் முதலாக பேசி நடித்தார். முதலில் இவருக்கு பலவித எதிர்ப்புகள் கிளம்பின. படத்துக்கு பண உதவி செய்த ஏ வி எம் மெய்யப்ப செட்டியாரும் புதுமுகத்தை வைத்து படம் எடுப்பதை விரும்பவில்லை. ஆனால் பி ஏ பெருமாள் மட்டும் கணேசன் தான் நடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்ததால் பராசக்தி படத்தில் சிவாஜி நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிவாஜி கணேசனுக்கு மாத சம்பளமாக வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் பிற்கால முதல்வர் மு கருணாநிதி அவர்கள் இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதினார். நீளமான மற்றும் ஆழமான வசனங்களும் சிவாஜி கணேசனின் ஒப்பற்ற நடிப்பும் ஒரே படத்தில் இவருக்கு மாபெரும் கலைஞன் அந்தஸ்தை கொடுத்தது. சிவாஜி கணேசன் இருநூத்தி எழுபத்தி ஐந்து தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஒன்பது தெலுங்கு திரைப்படங்கள், இரண்டு இந்தி திரைப்படங்கள் மற்றும் இரண்டு மலையாள திரைப்படத்திலும் நடித்துள்ளார். இவர் நடித்த சரித்திர வீரர்களின் கதாபாத்திரங்களான மனோகரா, ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற திரைப்படங்கள் வசனத்திற்காகவே பெரிய வெற்றியும் பெற்றன, பேரும் புகழையும் பெற்றுத்தந்தன. இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சி போன்ற தேச தலைவர்களின் பாத்திரங்களை ஏற்று திறம்பட நடிக்க செய்தார் சிவாஜி கணேசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் நடித்ததற்காக ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கெய்ரோ என்ற விருது சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது. கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் வ உ சிதம்பரம் பிள்ளையாகவும், ராஜபாட் ரங்கத்துரை படத்தில் பகத்சிங், திருப்பூர் குமரன் போன்றவர்களின் வேடங்களிலும் நடித்தார். ராஜபாட் ரங்கத்துரை படத்தில் பகத்சிங், திருப்பூர் குமரன் போன்றோரின் வேடங்களிலும், சினிமா பைத்தியம் படத்தில் வாஞ்சிநாதகவும் நடித்து திரைப்படங்களின் மூலம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை மக்களுக்கு உணர்த்தினார் மக்கள் திலகம் சிவாஜி கணேசன்.
மேலும் சிவாஜி கணேசன் அவர்கள் பல புராண கதாபாத்திரங்கள் மற்றும் கடவுளின் கதாபாத்திரங்களில் தோன்றி நடித்தார். திருவிளையாடல் திரைப்படத்தில் சிவபெருமானாக நடித்தபோது சிவபெருமானுக்கே உருவம் கொடுத்தவர் சிவாஜி கணேசன் என்று மக்களால் புகழ் பெற்றவர். சரஸ்வதி சபதம் திரைப்படத்தில் நாரதகராகவும், திருவருட்செல்வர் திரைப்படத்தில் சேக்கிழார், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார் போன்ற நாயன்மார்களின் வேடங்களிலும் நடித்து புகழ் பெற்றார் சிவாஜி கணேசன். மேலும் கந்தன் கருணை திரைப்படத்தில் வீரபாகுவாகவும், திருமால் பெருமை திரைப்படத்தில் பெரியாழ்வார், தொண்டரப்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் போன்ற ஆழ்வார்களின் கதாபாத்திரங்களில் தத்துரூபமாக தனது நடிப்பை வெளிப்படுத்தினார். சம்பூர்ண ராமாயணம் படத்தில் பரதனாக நடித்தார். அந்த திரைப்படத்தை பார்த்த மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் நான் பரதனை கண்டேன் என்று சிவாஜி கணேசனை பாராட்டினார். திரைப்பட தலைப்பில் முதல் எழுத்தில் பா வரிசை படங்கள் எடுப்பவர் என்று பெயர் எடுத்தவர் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள். சிவாஜி கணேசனை வைத்து இவர் இயக்கிய பல படங்களின் முதல் எழுத்து பா என்றே ஆரம்பிக்கும். இவர்கள் கூட்டணியில் வந்த முதல் திரைப்படம் ராஜா ராணி. பின்னர் பதிபக்தி, பெற்றமனம், படிக்காத மேதை போன்ற பல படங்களே ஏ பீம்சிங் இயக்கினார். இவரது இயக்கத்தில் வெளிவந்த பாகப்பிரிவினை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான தேசிய விருது பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான பாசமலர், பாவ மன்னிப்பு, பாலும் பழமும் என மூன்று படங்களும் பாவரிசை படங்களாக சிவாஜி பீம்சிங் கூட்டணியில் அமைந்தன. மூன்று படங்களும் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் வெவ்வேறு கதைகளத்துடன் வந்து ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றன. அண்ணன் தங்கை பாசத்திற்கு உதாரணமாக இன்றும் பாசமலர் திரைப்படம் திகழ்கின்றது. பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் இஸ்லாமிய இளைஞராகவும், பாலும் பழமும் திரைப்படத்தில் மருத்துவராகவும் தனது சிறந்த நடிப்பு திறனை சிவாஜி கணேசன் வெளிப்படுத்தியிருப்பார். மேலும் சிவாஜி பீம்சிங் கூட்டணியில் வெளிவந்த பார்த்தால் பசிதீரும், படித்தால் மட்டும் போதுமா, பந்த பாசம், பார் மகளை பார், பச்சை விளக்கு போன்ற படங்கள் பெரிய வெற்றியை பெற்றன. ஒவ்வொரு படத்திலும் தனது கதாபாத்திரம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதில் சிவாஜி கணேசன் தனி கவனம் செலுத்தினார். அதற்கேற்றவாறு உடல் மொழி, ஒப்பனை, நடை, நடிப்பு போன்றவற்றை மாற்றியமைத்துக் கொள்வது இவரின் தனிச்சிறப்பாகும். பலே பாண்டியா, ஆலயமணி, குலம் மகள் ராதை, இருவர் உள்ளம், புதிய பறவை, ஆண்டவன் கட்டளை, சாந்தி, பழனி, மோட்டார் சுந்தரம்பிள்ளை, செல்வம், நெஞ்சிருக்கும் வரை, தில்லானா மோகனாம்பாள், உயர்ந்த மனிதன், தங்கச் சுரங்கம், தெய்வ மகன், சிவந்த மண், எங்க மாமா, வியட்நாம் வீடு, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், சவாலே சமாளி, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, வசந்த மாளிகை, பாரத விலாஸ், கௌரவம், ராஜபாட் ரங்கத்துரை போன்ற திரைப்படங்கள் மற்றும் பல படங்கள் இவரது உணர்ச்சி பூர்வமான நடிப்புக்காக பேசப்பட்டவை, மக்களால் பாராட்டப்பட்டவை. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, சபாஷ் மீனா, பலே பாண்டியா, ஊட்டி வரை உறவு, கலாட்டா கல்யாணம், மூன்று தெய்வங்கள், சுமதி என் சுந்தரி, யமனுக்கு யமன் போன்ற திரைப்படங்கள் இவரின் நகைச்சுவை நடிப்புக்காக பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. தாம் ஒரு முன்னணி கதாநாயகனாக இருந்தபோதும் பிற நட்சத்திரங்களுடன் இணைந்து நடிக்க சிவாஜி தயங்கியது இல்லை. சிவாஜி கணேசன் முதன்மை பாத்திரம் ஏற்றிருந்த பல படங்களில் பாசமலர், பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசி தீரும், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல படங்களில் ஜெமினி கணேசன் நடித்துள்ளார். மேலும் சிவாஜியுடன் மேஜர் சுந்தரராஜன் பல குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். சிவாஜி கணேசன் கூண்டு கிளி என்னும் ஒரு திரைப்படத்தில் மட்டுமே எம்ஜிஆருடன் இணைந்து நடித்துள்ளார். எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனும் இணைந்து நடித்த ஒரே ஒரு படம் கூண்டு கிளி என்ற திரைப்படமாகும். எகிப்து அதிபர் கமால் அப்தெல் நாசர் இந்தியாவுக்கு வருகை தந்தபோது அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்கும் ஆவேசமான கதாபாத்திரத்தில் நடித்த சிவாஜி கணேசன் நான் காண வேண்டும் என்று கோரிக்கை வைக்க, அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சிவாஜி கணேசனை பார்க்க அனுமதி வழங்கினார். அவ்வாறு எகிப்து அதிபரே வந்து நேரில் சந்தித்து பாராட்டிய ஒரு நடிகர் தான் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சிவாஜி கணேசன் அமெரிக்க அரசாங்கத்தின் கலாச்சார பரிமாற்றம் திட்டத்தின் கீழ் அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து சென்ற முதல் நடிகர் என்ற பெருமையை பெற்றார். இந்திய கலாச்சார தூதர் பாத்திரத்தில் அங்கு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எப் கென்னடியை சந்தித்தார். அப்போது அவரை கௌரவப்படுத்தும் விதமாக அவரை ஒரு நாள் நயாகரா நீர்வீழ்ச்சியின் கௌரவ மேயராக நியமித்து அவரிடம் அதற்கான சாவியையும் கொடுத்தனர். அப்பேற்பட்ட கௌரவ பதவியை சிவாஜியின் நடிப்பு திறமையை பாராட்டிய அமெரிக்காவே சிவாஜியிடம் அந்த மேயர் சாவியை ஒப்படைத்தது. பல விருதுகளை பெற்றுள்ளார் அவர். ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான கெய்ரோ விருதை பெற்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செவாலியர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பத்மபூஷன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தாதா சாஹேப் பால்கே விருது போன்ற விருதுகளையும் பெற்றார். மேலும் தமிழக அரசின் விருதுகளான கலைமாமணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டிலும், சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு திரைப்பட விருது தெய்வமகன் படத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டும், ஞான ஒளி படத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டும், அதாவது பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கௌரவம் படத்திற்காக பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மரியாதை திரைப்படத்திற்காக பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கௌரவ டாக்டர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. மேலும் என் டி ஆர் தேசிய விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. சென்னை தியாகராய நகரில் சிவாஜி கணேசனின் வீடான அன்னை இல்லம் இருக்கும் சாலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தமிழக அரசு செவாலிய சிவாஜி கணேசன் சாலை என்று பெயரிட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைத்துறைக்கு ஆற்றிய சேவையை போற்றும் வகையில் அவரது பிறந்த தினமான அக்டோபர் ஒன்றாம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டது. சிவாஜி கணேசனின் தொண்ணூற்றி மூன்றாவது பிறந்த நாளான அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கூகுள் தனது தேடுபொறியின் முகப்பு பக்கத்தில் அவரின் டூடுலை வெளியிட்டு சிறப்பு செய்தது. சென்னை மெரினா கடற்கரையில் காமராஜர் சாலையில் இரண்டாயிரத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஒன்று அன்று அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சரான கருணாநிதியால் திறந்து வைக்கப்பட்டது ஒரு சிலை. இந்த நிகழ்ச்சியில் பேசிய கருணாநிதி, நான் எழுதிய கவிதை வரிகளுக்கும் வசனங்களுக்கும் உயிர் கொடுத்தவர் சிவாஜி கணேசன் என்றார். தமிழாக வாழக்கூடியவர், தான் ஏற்று நடிக்கும் கதாபாத்திரங்களுக்கு உயிரூட்டியவர் என் அருமை தோழர், எனது ஆருயிர் நண்பர் என்று பெருமைப்பட பேசினார். எனது ஆருயிர் நண்பர் என்றும் என்னுள்ளே உறைந்திருப்பவர் சிவாஜி கணேசன் என்றும் குறிப்பிட்டதோடு, எனது நண்பரின் சிலை மற்றும் இங்கே அமையாது போயிருந்தமேயானால் நான் இங்கே சிலையாயிருப்பேன் என்று நெகிழ்ந்து குறிப்பிட்டார். மேலும் தமிழகத்தின் மதுரை, தஞ்சாவூர் மற்றும் புதுச்சேரி ஆகிய பல இடங்களில் சிவாஜி கணேசன் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சிவாஜி கணேசனின் சாதனைகளை போற்றும் வகையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழக அரசால் சிவாஜி கணேசன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. இந்த மணிமண்டபம் தமிழக அரசின் பொதுப்பணித்துறையால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இரண்டு கோடியே எண்பது லட்சம் செலவில் கட்டப்பட்டதாகும்.
திரையில் நடித்ததோடு மட்டுமின்றி அரசியலிலும் இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை திராவிட இயக்க அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து செயல்பட்டார். காமராஜர் மீது பிரியம் கொண்டவராக திகழ்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் காங்கிரஸ் கட்சியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை தொடர்ந்து அதை விட்டு விலகி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற புதிய கட்சி ஒன்றை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனதா தளம் கட்சியின் தமிழ் மாநில தமிழக தலைவரானார். பராசக்தி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே சிவாஜி கணேசனுக்கு திருமணம் நடந்துவிட்டது. தனது உறவுக்கார பெண்ணான கமலா அம்மாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி மணந்தார். பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்ட இந்த திருமணம் சுவாமிமலையில் சீர்திருத்த முறைப்படி திருக்குறள் பாடப்பட்டு எளிமையாக நடந்தது. இவர்களது மகன்கள் ராம்குமார், பிரபு மற்றும் மகள்கள் சாந்தி, தேன்மொழி ஆகியோர் ஆவர். சிவாஜி கணேசன் அவர்கள் கூட்டு குடும்ப வாழ்க்கையில் ஆர்வம் கொண்டவர். எனவே தனது பெற்றோர் தம்பி வி சி சண்முகம் மற்றும் அண்ணன் வி சி தங்கவேலு ஆகியோரின் குடும்பத்துடன் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தார். இவரது மகனான பிரபு சினிமாவில் மிகப்பெரிய கதாநாயகனாக வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த சங்கிலி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். மேலும் சிவாஜியின் பேரனும் பிரபுவின் மகனுமான விக்ரம் பிரபு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கும்கி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி திரைத்துறையில் சாதனை செய்தார். கல்விக்கூடங்கள் கட்டுவதற்கும் இயற்கை சீற்றங்களின் போது போர் கால சமயங்களிலும் பல நிதி உதவிகளை சிவாஜி கணேசன் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மதிய உணவு திட்டத்திற்கு அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் ரூபாய் ஒரு லட்சம், இன்றைய மதிப்பீட்டில் ஒரு கோடியாகும், அதை அப்போதே வழங்கியுள்ளார். அது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தாம்பரத்தில் காசநோய் மருத்துவமனை கட்டுவதற்காக ரூபாய் ஒரு லட்சம் வழங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பெருவெள்ளம் சென்னையை சூழ்ந்தபோது காமராஜர் முன்னிலையில் ஒரு லட்சம் உணவுப் பொட்டலங்களை அவரது இல்லத்தில் தயாரித்து கொடுத்ததோடு எண்ணூறு மூட்டை அரிசியையும் கொடுத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் திருமதி கமலா அம்மாரின் நானூறு பவன் தங்க நகைகளையும் பெங்களூரில் தனக்கு பரிசாக கிடைத்த நூறு பவன் தங்க பேனாவையும் மொத்தம் ஐநூறு சவரன் போர் நிதியாக கொடுத்துள்ளார். கயத்தாரில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்தை விலைக்கு வாங்கி அதில் தனது செலவில் கட்டபொம்மனுக்கு சிலை வைத்தார். அது இப்போதும் நினைவு சின்னமாக திகழ்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் உலக தமிழ் மாநாடு பேரறிஞர் அண்ணா தலைமையில் நடைபெற்ற போது சென்னை கடற்கரையில் திருவள்ளுவருக்கு தானே முன்மாதிரியாக நின்று சிலை அமைத்து கொடுத்தார். மேலும் உலக தமிழ் மாநாட்டிற்கு நிதியாக ரூபாய் ஐந்து லட்சம் அளித்தார். தனக்கு சொந்தமான கோடம்பாக்கம் நிலத்தை நலிந்த நடிகர் நடிகைகள் வீடு கட்டுவதற்காக இலவசமாக கொடுத்து உதவினார். இவ்வாறு சேவைகள் செய்வதிலும் வள்ளலாக திகழ்ந்தார் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள். சினிமாவிலும் அரசியலிலும் மக்களிடமும் சேவை செய்வதிலும் தனி மகானாக வாழ்ந்த செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த உலகத்தின் மறக்க முடியாத ஒரு மாமனிதர். இவ்வளவு பெயரும் புகழும் பெற்ற மகா நடிகர், மகா மனிதர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இவ்வுலகை விட்டு மறைந்தார். அவர் மறைந்தாலும் அவரை திரைப்படங்கள் மூலமும் திரைப்பட பாடல்கள் மூலமும் திரைப்படத்தில் வருகின்ற வசனங்கள் மூலமும் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளின் உருவ படங்கள் மூலமும் இன்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். இந்த உலகம் அழியும் வரை, தமிழ் சமூகம் இருக்கும் வரை, ஒவ்வொரு உயிரும் இந்த பூமியில் வாழும் வரை நடிகர் சிவாஜி ஐயா அவர்களின் பெயரும் புகழும் வாழ்ந்து கொண்டே இருக்கும்.